வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். அணுசக்தி, பெட்ரோலியம் உட்பட ஐந்து துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்டும் கையெழுத்திட்டுள்ளன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துக்கான சரக்கு மற்றும் சேவை வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரகடத்தில் ஹெச் பி நிறுவனத்தின் கணினிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொள்வதில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். அணுசக்தி, பெட்ரோலியம் உட்பட ஐந்து துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்டும் கையெழுத்திட்டுள்ளன. அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள அபுதாபி இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் நடத்திய பேச்சுக்களுக்கு பின்னர் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட் இடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்கள் விவாதித்ததாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஒப்பந்தத்தில் பாதுகாப்புத்துறையும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனமும் கையெழுத்திட்டுள்ளன. சுகோய் போர் விமானத்திற்கான எஞ்சின்களை கொள்முதல் செய்வதற்கு இந்த ஒப்பந்தம் வகை செய்வதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. பாதுகாப்பு தளவாடங்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வது தொடர்பான திறனை மேம்படுத்துவதற்கு வகை செய்யும் பயிற்சி வழங்குவதற்காக ராணுவ மற்றும் விமானப்படை அது தொடர்பான கல்வி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், பாதுகாப்புத்துறையில் சுயசார்பினை எட்டுவதற்கும் தளவாடங்களை கொண்டு செல்வதற்கு தேவையான திறனை மேம்படுத்துவதற்கும் இந்த ஒப்பந்தம் உதவிடும் என்றார். ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் பேசுகையில், தளவாடங்களை கொண்டு செல்வதில் புதுமை வழிமுறைகள் மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் பயிற்சி வழங்குவதற்கும் இந்த ஒப்பந்தம் உதவிடும் என்றார். புற்றுநோய் சிகிச்சை மருந்துக்கான சரக்கு மற்றும் சேவை வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். காரவகை தின்பண்டங்களுக்கான வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து பனிரெண்டு சதவீதமாக குறைக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தின் ஒரகடத்தில் ஹெச் பி நிறுவனத்தின் கணினிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்று லட்சம் சதுர அடி பரப்பளவில் இதற்கான நிறுவனம் ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். இதன் மூலம் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மலிவு விலையில் மருந்துகள் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு மக்கள் மருந்தகங்களை திறந்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் கோவையில் மக்கள் மருந்தகத்தை இன்று திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
பிரதமர் அவர்களினுடைய மலிவு விலை மருந்துகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம். இதில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ஐந்து மடங்கு விலை கம்மியாக கிடைக்கும். பிபிக்கு வெளியில் ஒரு ஸ்ட்ரிப்பினுடைய மாத்திரை முந்நூறுரூவான்னா இங்கே வந்து முப்பது ரூபா தான். அதே மாதிரி பேராசிட்டமால் வெளியில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது இங்கே பதினைந்து ரூபாய். இப்படி உயிர்காக்கும் மருந்துகளில் கூட விலைகள் ரொம்ப குறைவாக இந்த மருத்துவம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள திட்டமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
பண்டிகை காலங்களில் விமான கட்டணங்கள் சீராக இருப்பதை விமான நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு வலியுறுத்தியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விமான கட்டணங்களை தினசரி அடிப்படையில் தமது அமைச்சகம் கண்காணித்து வருவதாக கூறினார். விமான கட்டணங்களுக்கு உச்சவரம்பு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். இதுவரை விமான கட்டணங்கள் அதிக அளவு உயர்த்தப்பட்டதாக தகவல் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப்பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி அமெரிக்க பயணத்தின் போது தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்து கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி செய்தி தொடர்பாளர் திரு ஷெசத் பூனாவாலா, அவசர நிலையை பிரகடனப்படுத்திய காங்கிரஸ் தற்போது அரசியல் சாசனம் பற்றி பேசுவதா என்று வினவினார். காங்கிரசுடன் கூட்டணி சேர்ந்துள்ள தேசிய மாநாட்டுக் கட்சி ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வகை செய்யும் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை மீண்டும் கொண்டு வருவோம் என்று கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக திரு ராகுல்காந்தி தமது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்றும் திரு ஷெசத் பூனாவாலா வலியுறுத்தினார்.
ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதலாவது வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி வெளியிட்டுள்ளது. அதன்படி ரோத்தக் தொகுதியில் திரு விஜேந்தர் ஹூடாவும் பிவானி தொகுதியில் இந்து சர்மாவும் போட்டியிடுகின்றனர். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து புதிய விசாரணை அறிக்கையை வரும் பதினேழாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டு வரும் தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையிலான அமர்வு அதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுவதை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை முறையாக நடைபெறுவதை உறுதி செய்யாத மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு கௌரவ் பாட்டியா, கொல்கத்தா காவல்துறை ஆணையர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதே பிஜேபியின் நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார். மேற்கு வங்கத்தில் மகளிரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் திரு கௌரவ் பாட்டியா தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் அறுபத்தொன்பதாயிரம் உதவி ஆசிரியர்கள் பணி நியமன பட்டியலை திருத்துமாறு அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உதவி ஆசிரியருக்கான தேர்வு பட்டியலை ரத்து செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கும் தடை விதிக்கப்படுவதாக அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தில்லியில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் பொறியாளர் மற்றும் இடைத்தரகர் ஒருவரை சிபிஐ கைது செய்துள்ளது. லஞ்ச முறைகேடு வழக்கில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சிபிஐ கூறியுள்ளது. நிறுவனங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தடையில்லா சான்றிதழ் பெறுவதற்காக தொன்னூற்றோராயிரம் ரூபாய் லஞ்சம் பெறும்போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொள்வதில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. நடப்பாண்டில் இதுவரை பத்து லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை புரிந்துள்ளதாக அந்நாட்டின் சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. இதில் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் இந்தியர்கள் என்று சுற்றுலாத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாகும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் முப்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் தீபாலி தாப்பாவும், முப்பத்து ஐந்து கிலோ எடைப்பிரிவில் பூமியும், முப்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் நிச்சல் சர்மாவும், நாற்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் ராக்கியும், ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் நைத்திக்கும், எழுபது கிலோ எடைப்பிரிவில் குர்சீரத் கவுரும் தங்கப்பதக்கம் வென்றனர். அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவில் தியா வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஐந்து ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது.
ஜெர்மனியில் நடைபெற்ற உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஏழு தங்கம், ஏழு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இன்டர் கான்டினென்டல் கோப்பைக்கான கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று சிரியாவை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அணுசக்தி, பெட்ரோலியம் உட்பட ஐந்து துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்டும் கையெழுத்திட்டுள்ளன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துக்கான சரக்கு மற்றும் சேவை வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரகடத்தில் ஹெச் பி நிறுவனத்தின் கணினிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொள்வதில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.